ஸ்ரீ சாய்ராம். எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, என்னை காப்பாத்துறதுக்கே யாரும் இல்லை, அவ்வளோ கடனை எடுத்து அவ்வளோ பணம் எனக்கு போயிடுது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா டெஃபினட்டா நீங்க என்னை அப்ரோச் பண்ணுங்க. ஓப்பல் ஸ்டோன்ல கணேஷ், இது வந்து சுக்கிரனோட இணைக்கிற ஸ்டோனு. இதை வந்து உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ணி நான் கொடுக்குறேன். 100% வந்து உங்க வாழ்க்கையில வந்து தடையெல்லாம் நீங்கி ஒரு பெரிய மாற்றம் நிகழ்கிறத நீங்க பார்க்கலாம். நல்ல வழியில இது உங்களை நடத்தி கொண்டு போகும். நான் வந்து நிறைய பேருக்கு இது கொடுத்து பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய மாற்றங்கள் வரும். உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். பிரச்சனை முடிவு எதையும் எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும் உங்க பிரச்சனையை தீர்க்கணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, பெண்டன்ட் இருக்கு, இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வரதுக்கு. இதை தவிர HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டிவல் முழங்கால் வலிக்கு, டயபெட்டிக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.